Hi friends, அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்களுடைய ஒரு வீடியோ இணையதளத்தில் வெளியாகி சும்மா பட்டி தொட்டி எங்கும் நல்லா வைரல் ஆயிட்டு இருக்குங்க. அதாவது என்ன மாதிரியான வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது அரசியல் சம்பந்தமான வீடியோ கிடையாதுங்க, விளையாட்டு சம்பந்தமான ஒரு வீடியோ. அதுவும் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் ஒரு கிரிக்கெட் பிராக்டிக்ஸ் இடம், அதாவது பயிற்சி செய்யற இடம்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து கிரிக்கெட் பயிற்சி எடுத்துட்டு இருக்காரு. அதுல பயிற்சிக்கு போடப்பட்ட பாட் பால்கள் அனைத்தையும் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் அவருடைய ஸ்டைல்ல சூப்பராகவே கிரிக்கெட் விளையாடுறாருங்க. அதாவது ப்ரொஃபஷனலாக கிரிக்கெட் விளையாடுவாங்களா கிரிக்கெட்டர்ஸ், அப்புறம் ஐபிஎல் எல்லாம் விளையாடுவாங்க. அந்த மாதிரி நம்ம annamalai அவர்கள் இதுக்கு முன்னாடி கிரிக்கெட் விளையாண்டுருக்காரட்டுக்கு அவருடைய ஷார்ட்ஸ்லாம் பார்க்குறப்ப ஒரு பெரிய கிரிக்கெட்டர்ஸ், லெஜெண்ட் கிரிக்கெட்டர்ஸ் ஷாட் மாதிரியே அவ்வளோ சூப்பராக அடிக்கிறாரு. அந்த வீடியோ தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வீடியோ சமீபத்தில் வெளியாகி அனைத்து News சேனல்களையும் வைரல் ஆயிட்டு இருக்கு. கண்டிப்பா இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. பார்த்துருந்தீங்கன்னா நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்களுடைய அந்த கிரிக்கெட் விளையாடுற அந்த ஸ்டைலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்க. எனக்கு இந்த வீடியோ பார்த்தோன்னே என்ன தோணுதுன்னா, annamalai அவர்கள் கிரிக்கெட் விளையாடும் போது அந்த பால், அவருக்கு போடப்படும் பால்ல வந்து திமுக அதிமுக எழுதி கொடுத்துட்டாங்களா என்னன்னு தெரியல, சும்மா வாங்கு வாங்குன்னு இந்த அடி அடிக்கிறாரு. கண்டிப்பா நம்ம தமிழக அரசியலையும் திமுக மற்றும் அதிமுக இதனை வந்து ஒரு கிரிக்கெட் பேட் வைத்து அடிப்பது போன்று தமிழகத்தில் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் நம்ம திமுக அதிமுக திராவிட கட்சிகளை அடியோட அடி அடின்னு அடிச்சு ஓட விட போறாரு அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க ஒரு ஷேர் மட்டும் தட்டி விட்டுருங்க. நீங்க என்ன இந்த வீடியோ பத்தி நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thank you friends.